எத்த, இன்னைக்கு என்ன கறி வச்சீங்க? சீக்கிரம் வைங்க, பசிக்குது.
ஏன், நீ தான் கொண்டு வந்திய, இப்ப பார்த்தனே. உன் சாப்பாடு எங்க?
ஆ, அது கிடக்கட்டு சாப்பாடு. நான் என் அத்தை கையால சாப்பிட வந்தேன். உங்களுக்கு என்ன?
நாங்க எல்லாரும் ரெண்டு வேளை தான் சாப்பிடுவோம். நீ என்ன அஞ்சு நேரம் சாப்பிடுவ போல இருக்க. இங்க ஒரு சாப்பாடு, இன்னும் வீட்டில் போய் ஒரு சாப்பாடு. பார்க்க தான் இப்படி இருக்க, நல்ல திம்ப போல. சரியான தின்னி பண்டாரம் குடும்பம்.
அத்தான், சும்மா இருங்க. ஏன் தான் எப்போ பார்த்தா ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கண்டுக்கிட போகிறதில்ல. நான் சாப்பிட்டுட்டு தான் போக போகிறேன்.
கொட்டிக்க கொட்டிக்க நல்லா, அதுதானே வந்த.
இவனுக்கும் அவள்கிட்ட சண்டை போடாம நேரம் போகாது போல. என்ன சரவணா?
என்னன்னு தெரியலனே, இவங்க வீட்டு குடும்பத்தில் உள்ள ஆளுகளை பார்த்துட்டாலே அப்படியே நமக்கு நாடி நரம்பெல்லாம் புடச்சிக்கிட்டு வந்துடுது. நல்ல சப்புன்னு சென்னி வாக்குல ரெண்டு அடி கொடுத்துடலாம்னு தான் தோணுது. பின்ன சொந்தக்காரங்களா போனாங்களே, அதாங்க போயிட்டு இருக்கேன் அமர்ந்து.
ஆ, அடிப்பீங்க அடிப்பீங்க. அது வரை நான் பார்த்துட்டுலாம் இருப்பேன்.
பாருங்கம்மா, பொன்னி பாவம் வாயில்லாத பூச்சின்னு சொன்னீங்களே, அவ என்ன சொல்றா பாருங்க. அடிப்பாளாம்ல திருப்பி, எங்க அடி பார்ப்போம்.
எத்த, அவங்க இப்படிதான் சண்டை போட்டே இருப்பாங்க. நீங்கள் முதல்ல சோத்த வைங்க. பூமாரி, அந்த வாளியை கொண்டாடி. சரவணா, உனக்கு சோறு வேணுமா கஞ்சி வேணுமா? கஞ்சி தானே கேட்ப, அதான் ஒரு போனியில் கஞ்சியும் கொண்டு வந்தேன், கொஞ்சம் சோறு எடுத்துகிட்டு வந்தேன். என்ன வேணும்?
எனக்கு பழைய சோறு போதும் தா. பழைய சோறு கருவாடு உள்ளியதா இருக்கா, அது போதும். சுடு சோறுலாம் எனக்கு வேண்டாம் அந்த வெயிலுக்கு.
சரவணா, சுடுசோறு சாப்பிடியா? காலையிலையும் கஞ்சி தானே குடிச்சிட்டு வந்த. சுடுசோறு சாப்பிடு, ராத்திரிக்கு என்ன சாப்பிட்டுக்கோ.
இல்லனே, நமக்கு இந்த சுடுசோறுலாம் ஒத்துக்கிட மாட்டேங்குது இந்த வெயில் காலத்துல. பழைய சோறு போதும்.
நீ கேட்பேன்னு தெரியும்னே, அதான் அம்மா ஒரு வாளியில கஞ்சியும் இன்னொரு வாளியில சோறும் எடுத்துட்டு வந்தாங்க.
அதானே, என்னை பத்தி எங்க அம்மாவுக்கு தெரியும்ல, அதான் எனக்கு பிடிச்ச கொண்டு வந்திருக்காக.
அத்தை, அப்ப எனக்கும் இந்த பழைய சாதத்தை வைங்க. நான் சுடுசோறு சாப்பிடலான்னு பார்த்தேன். சரி, அத்தான் கஞ்சி குடிக்கையில நான் சுடுசோறு சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
பொன்னி, சுடுசோறு சாப்பிடு தாயி. அவன் சாப்பிட்டுட்டு போட்டு பழைய சாதம். அவன் சாப்பிட்டா என்ன? அவன் சாப்பிடுறதா நீ சாப்பிடுவியா? இந்த அத்தம்மா சாப்பிடுறது சாப்பிட மாட்டியா?
அப்படி இல்லை தான். சரி, உங்களுக்காக சுடுசோறே சாப்பிடுங்க.
பூமாரி, அந்த தூக்குச்சட்டியை கொண்டாத்தா, மண்டையிலே நாலு போடட்டு.
ஏனே, சும்மா இருனே. பாவம்ல பொண்ணி, எப்ப பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்க.
அவளை கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லு தாயி. சாப்பிட தானே வந்தா, சாப்பிட்டுட்டு அவளை அவ பாட்டு போக சொல்லு. எனக்கு என்னத்தையா பேசி என்ன கோவப்படுத்த சொல்லாத.
ஆமா, இப்ப என்ன சொல்லிட்டேன் இவங்க கோவப்படுறதுக்கு? வந்துட்டாங்க அந்தால தூக்குச்சட்டி தூக்கி மண்டையில் அடிப்பாராம்ல, அடிச்சிருங்க பாப்போம். பொண்ணு சும்மா இரி, அண்ணன் அடிச்சாலும் அடிச்சு போடுவான். இங்க அடிக்க சொல்லு பாப்போம். எப்ப பார்த்தாலும் அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன்னு.
உனக்கு ஒரு நாள் இருக்குடி.
சும்மா இரியனே. பொன்னி பாவம்ல, நம்மளுக்காக தான் சுற்றி சுற்றி நம்மளையே சுற்றி சுற்றி வாரா. அவளை எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கியே. பூமாரி, தூக்கு சட்டியை கொண்டா, எல்லாத்துக்கும் சாப்பாட்டை வைப்போம், நேரம் ஆகுதுல்ல. அவங்க கதை எப்பவும் உள்ளது தானே, அவங்க பாட்டு ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கட்டும், நான் சோத்த வைக்கிறேன். பார்க்காத பாரு பார்க்காத. சரவணா, இந்த ஐயா உனக்கு பழைய சாதம் தயிர் ஊற்றிருக்கேனே கொஞ்சம். மாரி, இந்த ஐயா உனக்கு சாம்பார் ஊற்றிருக்கேனே, கீரை பொரியல் இருக்குது, உருளைக்கிழங்கு கூட வச்சுருக்கேன், சாப்பிடு. பொன்னி, உனக்கு சுடுசோறு வேணுமா இல்லை சரவணன் குடிக்கிற பழைய சாதம் வேணுமா? அத்தை, எனக்கு சுடுசோறே கொடுங்க.
அம்மா, நீங்களே எங்களுக்கு ஊட்டி தந்துருங்களேன். மரம் முடிச்சு கையெல்லாம் காந்துதுமா, நீங்களே ஊட்டி தந்துருங்களேன்.
ஆமாத்த, எனக்கு ஊட்டியே தந்துருங்க.
பூமாரி, நீ சாப்பிடல தாயி? நின்றுட்டே இருக்குவ, உக்காரு.
இல்லைனே, நானும் அம்மாலும் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம், உங்களுக்கு தான் எடுத்துட்டு வந்தோம்.
அப்படியா தாயி, சரி சரி.
ஏன் அத்தா, இந்த அருவியில தண்ணி நிறைய ஊத்துமே, இப்போ என்ன தண்ணியே காணோம்? ஐயோ திரும்பிட்டாரே. ஏ மாரியத்தான், உங்கள்கிட்ட தான் கேட்கேன், அருவியில நிறைய தண்ணி ஊத்துமே, தண்ணியை காணுமேன்னு.
நீ ஏன் தண்ணில் கேட்ட? அப்போ சரவணன்ட்ட தான் கேட்கணும்னு நான் நினச்சேன், என்கிட்டயா கேட்ட?
அங்கே தான் கேட்டேன், அங்கே காதில் ஒன்றும் விழுந்த மாதிரி இல்லை, அதான் உங்கள்கிட்ட கேட்கேன்.
அது இப்போ வெயில் கிளம்புனா தாயி, தண்ணி இருக்காதுல்ல, எங்கேயுமே தண்ணி இல்லை, ஊத்துல கூட தண்ணி வர மாட்டேங்கி.
ஆமா, வெறுங்கஞ்சி வச்சிருக்கீங்க, தொடுகறி ஒன்றும் இல்லை, எப்படி சாப்பிட?
ஏயா கொண்டு வந்திருக்கேன், ஏன் கத்துத? உனக்கு பிடிச்ச கருவாடெல்லாம் கொண்டு தான் வந்திருக்கேன், பொறு எடுக்கட்டு. என்னய்யா சாப்பிடுன்னு உள்ளி இருக்கு, எடுத்து தரேன். ஆச்சிக்கு கஞ்சியும் கருவாடும் வச்சேன், அப்புறம் ரெண்டு உள்ளி உரிச்சு கேட்டாக, அதான் ரெண்டு உள்ளியும் பச்சை மிளகும் உரிச்சேன், அதை உனக்கு கொண்டு வந்திருக்கேன் ஐயா, அதையும் வச்சு சாப்பிடு. அண்ணே, கருவாடு மணம் ஆளையே தூக்குது, சாப்பிடு. ஒரு தட்டு இல்லை ரெண்டு தட்டு கஞ்சி குடிப்ப நீ.
அப்படியா தாயி? ஆமா, நல்ல மணக்குவு. அதுக்கு என்ன, ரெண்டு தட்டு இல்லை மூணு தட்டுனாலும் நான் சாப்பிட ரெடிதான்.
யாரோ என்ன சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ரெண்டு தட்டு சோறு சாப்பிடுவேன்னு. அவங்களே இப்போ ரெண்டு இல்லையா மூணு தட்டு சாப்பிடுவாங்களாம். ஐயோ முறைச்சு பார்க்கறே, திரும்பிடுவோம்.
அம்மா, அவளை பேசாம சாப்பிட சொல்லுங்க, இல்லாட்டா இப்ப தட்டெல்லாம் பறக்கும் பார்த்துடுங்க.
அடி நீ தான் சும்மா இரியே, அவன்டே இடக்கு பேசிக்கிட்டு இருக்க. நான் எங்க இடக்கு பேசுகிறேன், என்ன சொன்னாங்க நான் அதுக்கு பதில் சொன்னேன் அம்பிட்டுதியா.
அம்மா, இவங்க சண்டையை நீ நாள் ஃபுல்லாக நம்ம இருந்து பார்த்துட்டு தான் இருக்க வேண்டும். நீங்கள் சோறை உருட்டுங்க முத.
ஆமாம் பொன்னி, நீ எங்கள்கிட்ட எப்படி பேசல? உன் அண்ணங்காரன் ஏதாவது பார்த்து அப்பாட்ட சொல்லிட்டா உன்னை ஏச மாட்டானா? அது அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டான், என்கிட்ட தனியாக கூப்பிட்டு சொல்லுவான், அவள்கிட்ட பேசாத, நம்ம அப்பாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவான். நான் சரிண்ணே அப்படின்னு சொல்லிடுவேன். அப்புறம் நம்ம எப்பவும் போல உங்கள்கிட்ட வந்து பேசுறதுதான்.
அதானே, இதுதான் கொஞ்சம் விட்டா ஆளே வித்துருமே.
அம்மா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா பொன்னி? அம்மா ஏதாவது எங்களை கேட்பாளா? அம்மா அப்பப்போ கேட்கும் அத்தை, பாப்பியா அவங்கள பேசுவியா கண்டா நான் கேட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பாசம் இருக்கு, உங்களுக்கு கூட பிறந்த அண்ணனுக்கு தான் பாசங்கிறதே இல்லை. பணம் கண்ணை மறைச்சிருச்சு போல. என்ன செய்ய தாயி, நீ சொன்ன மாதிரி தான் பணம் கண்ணை மறைச்சிருச்சு. ஆமாம், உனக்கு என்ன சம்மந்தம் பேசிகிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். அது இப்போ மாத்த பேசிகிட்டு இருக்காக. நான் வயசுக்கு வந்ததுலேருந்தே சம்மந்த காரியம் பேசிட்டு தான் இருக்காக, இன்னும் பேசிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நான் பெருசாக எடுக்க போகிறதில்ல. எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அப்பா ஆத்தா பார்த்து கட்டி வைக்கிறது அவங்களா குடும்பம் நடத்த போகிறாங்க, நான் தானே குடும்பம் நடத்த போகிறேன். எனக்கு பிடிச்சவங்களை தான் நான் கட்டுவேன். சரிதானே சரவணாத்தா?
அதை என்னத்துக்குடி ஏன்ட்ட கேட்க? உனக்கு மனசுக்கு பிடிச்சவள்கிட்ட போய் கேளு.
அதான் தான் உன்ட்ட கேட்டேன்.
எம்மா, எனக்கு அந்த குடும்பத்துல யாரையுமே பிடிக்காது. அதுலயும் இவ்வளவு துளி கூட எனக்கு பிடிக்காது. மனசுல ஏதாவது நினைச்சிட்டு இருக்காம நல்ல புத்தியை சொல்லி கொடுங்கம்மா.
உங்கள் சண்டையில் நான் வரலப்பா, சாப்பாடை உருட்டி தரேன் சாப்பிடுங்க. ரெண்டு பேருக்கும் எதில் பொருத்தம் இருக்கோ அந்த சண்டையில் நல்ல பொருத்தம். பொழுது அன்னைக்கு சண்டை போட்டுட்டு தான் இருப்பீங்க. ஏன் அத்தை, யார் என்ன சொன்னாலும் என் மேலே இதே பாசத்தோட எப்பவும் இருப்பீங்கல்ல? என்ன என்ன பொண்ணு இப்படி கேட்டுட்ட? என் பாசம் எப்பவும் இருக்கும் தாயி உன் மேலே.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.